நாளைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமையோடு சேர்ந்து சங்கடகர சதுர்த்தியும் வந்திருக்கிறது. ஆக இந்த நாளில் நாம் பெருமாளையும் விநாயகரையும் சேர்த்து வழிபாடு செய்ய போகின்றோம். சனிக்கிழமை அன்று விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைய போகிறது. ஆக மொத்தம் ஒரே கல்லில் மூன்று மாங்காய். இப்படி ஒரு நாள் நமக்கு மீண்டும் வருமா என்று சொல்லவே முடியாது. ஆக இந்த நாளில் இறை வழிபாடு செய்ய யாரும் தவற விடாதீர்கள். பெருமாளின் ஆசீர்வாதத்தையும் பிள்ளையாரின் ஆசீர்வாதத்தையும் சனி பகவானால் உண்டாக்கப்படும் சங்கடங்களும் தீரும். எப்படியும் இந்த வழிபாட்டை செய்வதற்காகவே நாம் வீட்டையும் பூஜை அறையும் தூய்மைப்படுத்தி கொண்டு அலங்காரமும் செய்து வைத்திருப்போம். ஆனால் கட்டாயமாக நிலைவாசலில் இந்த ஒரு மூட்டையை கட்டி தொங்கவிட மறந்திராதீர்கள். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க, அது என்ன ஒரு பூஜை முறைங்கிறது பார்க்கலாம். வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கும் செல்ல வேண்டும். வாய்ப்புள்ளவர்கள் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கெல்லாம் செல்ல முடியாது என்பவர்கள் வீட்டில் இருந்தபடியே மிக மிக சுலபமான முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு இரண்டு அருகம்புல், பெருமாளுக்கு இரண்டு துளசி இலைகளை மாலையாக கட்டி போடுங்கள். கட்டாயம் நாளைய தினம் பெருமாளுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரமும் ஒரு துண்டு வைக்க வேண்டும். இது உங்களுடைய பண கஷ்டத்தை அடியோடு நீக்கிவிடும். விநாயகருக்கு போடப்படும் அருகம்புல் சனி பகவானால் ஏற்படும் தாக்கத்தை குறைக்கும். உங்கள் வீட்டிற்குள் பணம் வருவதற்கு தடையாக இருக்கும் அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் உண்டாக்கும். பூஜை அறையில் இருக்கும் அந்த பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் அருகம்புல்லையும் எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில் தொங்க விடுங்கள். அவ்வளவுதான் இந்த பரிகாரம். வீட்டிற்குள் பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த சனிக்கிழமை அன்று எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். புரட்டாசி மாதம் முடிந்ததும் அந்த முடிச்சை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டு விடலாம். இந்த ஒரு மாதத்திற்குள் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நிறைய வழிகள் பெருமாளும் பிள்ளையாரும் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சிகளை கைவிடாதீர்கள். தடைகளை தடுப்பதற்கு இந்த எளிய வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தனம் வைக்கும் பொழுது அதில் பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை இரண்டையும் கலந்து வைக்க வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். மேலும் மஞ்சள் நிறத்திலான மலர்களால் ஆன மாலையும் சாற்ற வேண்டும். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். விருப்பம் இருப்பவர்கள் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது இன்னும் சிறப்பு.
வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் பச்சரிசி மாவில் சிறிது நெய் ஊற்றி வெல்லம் சேர்த்து மாவிளக்காக தயார் செய்ய வேண்டும். ஏழு எண்ணிக்கையில் மாவிளக்கை தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் சேர்க்க வேண்டும். இப்படி ஏழு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று முன்னோர்கள் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பெருமாளுக்குரிய நாமங்களையும் விஷ்ணுக்குரிய சகஸ்ர நாமங்களையும் கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்களையும் நாம் கூறி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் நம் வீட்டில் எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மாவிளக்கு தானாக குளிர வேண்டும். மறுநாள் இந்த மாவிளக்கை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பிரசாதமாக தரலாம் அல்லது பசுமாட்டிற்கு தானமாக தந்து விடலாம். மகாவிஷ்ணுவின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து நாம் இப்பொழுது நாளை என்ன செய்யக்கூடாது என்பதையும் பார்த்து விடலாம். சில விஷயங்கள் நமக்கு செய்யக்கூடாது என்று இருக்கிறது. மறந்தும் கூட நாளை யாருக்கும் கடன் தரக்கூடாது. அப்படி நாம் கொடுத்தோம் என்றால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது. அதே போல் யாரிடமிருந்து பணத்தை கடன் வாங்கக்கூடாது. அதே மீறி வாங்கினோம் என்றால் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதிக அளவில் கடன் சேர ஆரம்பிக்கும். இதற்கு இணையான மற்றும் ஒரு செயல் இருக்கிறது. அதுதான் பொருட்களை இரவலாக வாங்குவது. நாளைக்கு திரும்பி தருகிறேன் என்று எந்த ஒரு பொருளையும் யாரிடமிருந்தும் வாங்கக்கூடாது. அதே போல் யாருக்கும் எந்த பொருளையும் நாளைக்கு கொடுத்துவிடக் கூடாது. இதற்கு பதிலாக இதை நீயே வைத்துக்கொள் என்று கூட சொல்லிவிடலாம். எந்த அளவிற்கு நாளை தானம் செய்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய பொருளாதாரம் நிலை என்பது உயரும். முடிந்தவரை உடல் ஊனமற்றவருக்கு நம்மால் இயன்ற அளவு தானத்தை செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த செயல்களை குறிப்பாக சனிக்கிழமை மட்டுமல்லாமல் அனைத்து சனிக்கிழமையும் செய்யாமல் இருந்தோம் என்றாலே சனி பகவானால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. வாசல் பரிகாரம், பெருமாளுக்குரிய வழிபாடு மற்றும் ஏற்ற வேண்டிய தீபங்கள் அனைத்தும் நாம் பார்த்துவிட்டோம். செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களும் கூட தெரிந்து கொண்டோம். மேலும் நாளை மகாபரணி நட்சத்திரம் வர இருப்பதால் வீட்டில் இந்த ஒரு தீபத்தையும் ஏற்ற மறக்காதீர்கள். மகாபரணி நட்சத்திரம் என்பது யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரமாகும். மகாலய பட்சத்தில் அல்லது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தை மட்டும் மகாபரணியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம்.
மகாபரணி நட்சத்திர நாளில்தான் மேலோகத்தில் யமதர்மன் தீர்ப்புக்கு ஏற்ப இறந்து போன நம் மூதாதையர்களுக்கு அவர் அவரின் கர்மவினை அடிப்படையில் சொர்க்கமும் நகரமும் தீர்மானிக்கப்பட்டு அனுப்பி வைப்பார்கள். இந்த நாளில் அவர்கள் மோட்சம் பெறவும், பூமியில் நாம் மரண பயம் இல்லாமல் இருக்கவும், துர்மரணங்கள் நிகழாமல் அமைதியான நம் மரணம் நிகழவும் வேண்டி யம தர்மராஜனை வழிபாடு செய்ய மறக்க வேண்டாம். மகாபாரணியில் யம தர்மனை வேண்டி மனதார வழிபாடு செய்யும் பொழுது மரண பயம் நீங்கும். தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள், மரணப்படுக்கையில் உள்ளவர்கள் இந்நாளில் யமதர்மனை வேண்டி யம தீபம் ஏற்ற நற்பலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கையாக இன்றும் இருந்து வருகிறது. யமனுக்கு உரிய தலங்களுக்கு சென்று இந்நாளில் தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். முடியாதவர்கள் நம் வீட்டிலேயே மாலை நேரத்தில் வீட்டில் உயரமான பகுதியில் யம தீபத்தை ஏற்றி வழிபடலாம். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு யமனுக்குரிய தெற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றிய பின்பு இறந்து போன நம் முன்னோர்களை சிறிது நேரம் மனதில் நினைத்து பிரார்த்தித்து வேண்டி யம தீபம் ஏற்றும் பொழுது முன்பக்கமாக நின்று ஏற்றக்கூடாது. தீபத்தின் பின்புறமாக நின்று கொள்ளுங்கள். தீபத்தின் முன்புறம் யாரும் இருக்கக்கூடாது. அதேபோல் தீபத்தை தானாக அணைய விட வேண்டும், தாமாக அணைக்க கூடாது. தீபம் அணைந்த பின்பும் பின்புறமாகத்தான் அதனை எடுத்து அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். யம தீபத்திற்கு பயன்படுத்தப்பட்ட எந்த பொருட்களையும் திரும்பவும் வீட்டிற்குள் கொண்டு செல்லக்கூடாது. மகாலயபட்ச முன்னோர்களுக்கு உரிய காலம் என்பதால் அவர்கள் திரும்பிச் செல்வதற்கு இந்த யம தீபம் வழிகாட்டும் என்கிறது நியதி உண்டு. இந்த மகாபரணி நட்சத்திரம் நாளில் இறந்த நம் முன்னோர்களை நினைத்து இயன்றவரை அன்னத்தையும் பிறருக்கு தானம் செய்வோம். ஒருவேளை உணவை தானம் செய்தால் உங்களுடைய புண்ணியங்கள் இரட்டிப்பாகும். பித்ருக்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைத்து செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முன்னோர்கள் வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். எனவே இந்த நாளை தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வளவு சிறப்புமிக்க இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பல மடங்காக பலனை தரக்கூடிய நாள். ஆகவே உங்களால் முடிந்த வீட்டிற்கு தேவையான ஏதோன்னு ஒரு பொருளை கொண்டு வந்து நீங்கள் பக்தியுடன் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து பாருங்கள். அது என்றும் குறையாமல் உங்களுடன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.